வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இன்றைக்கி வந்து இந்த பன்னெண்டு லக்னத்தை பற்றி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதில் முதல்ல மேச லக்னத்தை பற்றி பேசிட்டோம். இன்றைக்கி பேச போகிறது வந்து பார்த்திங்கன்னா ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு எப்படி இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த தசையெல்லாம் வந்து யோகமான தசைகள், அவங்களுக்கு என்னெல்லாம் எந்த கிரகம் நன்மை செய்யும், எந்த கிரகம் தீமை செய்யும், அப்படிங்களா, அவங்களோட கேரக்டர் என்ன, அவங்களோட குணாதிசயங்கள் என்ன, அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க என்ன வேலை செய்வாங்க, என்ன மாற்றங்கள்லாம் அவங்க வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்றத நம்ம முதல்ல பேச போகிறோம். இந்த லக்னாதிபதி அப்படி யார் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ரிஷப லக்னத்துக்கு லக்னாதிபதி என்று அழைக்கப்படக்கூடிய சுக்கிர பகவான் தான். அவர் தான் வந்து லக்னாதிபதி. இந்த சுக்கிரகுரன் வந்து சுக்கிர பகவான் வந்து இந்த தேவகுருக்கு மேலான அசுரர் குருக்கு தலைவன் அவர் தான் சுக்கிர பகவான். இருக்கிற தசையிலேயே பெரிய தசை வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர தசை தான். இருபது ஆண்டுகள் தசை ஒருத்தருக்கு நடந்தால் அவன் வாழ்க்கையில் என்ன எப்படிலாம் இருப்பான் அப்படின்னு வாழ்க்கையில் எல்லா விதமான சந்தோஷங்கள், கார் வாங்குகிற யோகம், இதெல்லாம் வந்து சுக்கிரன் தான் முக்கிய சொல்லுவேன். ஏன்னா வண்டிகாரகன், வாகனகாரகன், கலத்திரகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த சுக்கிர பகவான் வந்து சுக்கிரன் வந்து நல்லா இருந்தால் தான் எல்லோட வாழ்க்கையிலையும் திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும். சரிங்க, இப்போது நான் ரிஷப லக்னம், நான் எப்படி இருப்பேன், என்னோடய கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது லக்னாதிபதி அவனே ஆறுக்கூடியவன் ஆயிடுறான். அவனே நல்லவர், அவரே விரோதியும் ஆயிடுவார். பிரச்சனை யாரால் வரும் அப்படின்னா இவரால் தான் நிறைய வரும். புரியுங்களா? ஏன்னா என் ரிஷபலக்னத்துக்காக நிறைய பார்த்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அவங்களோட பிரச்சனையை அவங்க ஏதாவது சிக்கலில் மாட்டிப்பாங்க. யாராவது நம்பி ஏமாந்து பணத்தை ஏமாந்துருவாங்க. புரியுங்களா? ஏதாவது தேவையில்லாமல் பிரச்சனை, வழக்கு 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 பிரச்சனை ஏதாவது மாட்டிக்கும். அதாவது முக்கியமாக வந்து நடக்கக்கூடாத தசை வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு முக்கியமான தசை இந்த குரு பகா தசை. இந்த குரு தசை மட்டும் வந்தானா அவங்களுக்கு ரொம்ப நன்மை செய்யவே செய்யாது. அவர் அஷ்டமாதிபதி, அவரே லாபாதிபதியும் ஆயிடுறார். பதினாறு ஆண்டு காலம் அவருக்கு குரு தசை வந்துச்சுன்னா அவர் ரொம்ப நொந்து நூடுல்ஸ் ஆகிடுவார். இல்லைங்களா? உள்ளூர்லேயே வேலை செய்ய முடியாது, ஒன்று வெளியூரில் வேலை செய்யணும், வேலை வெட்டி இருக்காது, கடன் பிரச்சனை, தேவையில்லாத பிரச்சனை, ஏதாவது சிக்கலில் மாட்டிப்பார். புரியுங்களா? கணவன் மனைவி பிரிவு, இதெல்லாம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா குரு தசை தான் நடக்கும். புரியுங்களா? குரு தசை மட்டும் வந்து ரிஷப லக்னத்துக்கு வரவே கூடாது. வரக்கூடாத தசை அதுதான். வந்துருச்சுன்னா அதான் பிரச்சனை அவங்களுக்கு. மற்றபடி யோக தசை யார் சார்? சுக்கிர தசை வந்தாலும் நன்மை தான் இருக்கும். ஆனால் புதன் தசை ரோக தசை ரெண்டு அஞ்சு கூடிய தசை. புதன் தசை வந்து ரெண்டு அஞ்சு கூடிய தசை. அந்த தசை வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். தனத்தையும் கொடுப்பான், புத்தத்தையும் கொடுப்பான். புத்திரலால் நல்ல நன்மை நடக்கும். குடும்பம் அமைஞ்ச பிறகு இன்னும் வாழ்க்கையில் ரொம்ப நல்லா இருப்பாங்க. நல்லது வசதி வாய்ப்பு பார்க்கறாங்க. புத்தி கூடியவன், அவனே புத்திரஸ்தானாதிபதி, அறிவு கூடியவனாக ஆயிடுறான். அப்போ இருக்கும்போது புதன் பகாதசை நல்ல ஒரு வாழ்க்கையும் ஏற்றத்தையும் பெயரும் புகழும் தரும். புதன் எங்கே இருக்கான்னு பார்க்கணும். புதன் மறைந்திருந்தாலோ கெட்டிருந்தாலோ அவர் சுபர் ஆயிடுறார். அவரோட பார்வை ஏழாம் பார்வையாக எந்த இடத்துல பழையுது, சுபர் பார்க்கறதால சுபத்துவத்தை கண்டிப்பாக தருவார். புரியுங்களா? லக்ன சுபர் என்று அழைக்கப்படக்கூடிய புதன் பகவான் ரிஷப லக்னத்துக்கு முழு சுபத்துவமை நிச்சயமாக தருவார். அப்படிங்களா? இது சுக்கிரதசை பாதி பத்து வருஷம் நல்லாவும் இருக்கும், பத்து வருஷம் சரியில்லாமல் இருக்கும். இருபது வருஷ தசை பத்து வருஷம் நல்லா வாழ்க்கை வளர்ச்சி வாற்றி லக்ஸரி வாழ்க்கை நல்லா வாழ்வாங்க. போகும்போது எல்லாத்தையும் காலி பண்ணிடுவாங்க, விரயத்தை பண்ணிடுவாங்க. சனி மகாதசை அதே மாதிரி ஒன்பது பத்து கூடிய தசை, பாக்யாதிபதி அவனே பாக்யாதிபதி அவரே தொழில் ஸ்தானாதிபதியாக ஆயிடுறார். அப்போது தொழிலும் ஒன்றும் பிரச்சனை போகாது. மாறிட்டு அவர் தசை வரும்போது, சனி தசை வரும்போது அவர் பாதகாதி என்பதால் தொழிலும் வந்து பார்த்திங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கும், பெரிய வளர்ச்சியாக இருக்க முடியாது. புரியுங்களா? ஒன்று ஒருத்தர் சாஃப்ட்வேர் வேலையில் செய்வாங்க, இல்லைனா வந்து பட்டு தொழில் அந்த மாதிரி இதெல்லாம் செய்வாங்க. இந்த எப்படி சொல்கிறதுங்க, லேண்டு பிஸ்னஸ் அந்த மாதிரி செய்வாங்க. ராகுதாசெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் வந்து பண்ணக்கூடியவர் வந்து ரிஷபராசி, ரிஷப லக்னத்துக்காரர்கள். ரிஷப லக்னத்தில் இருக்கவங்க நல்ல யோக தசைன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து புதன் தசை நல்லாயிருக்கும், இந்த ராகு தசை நல்லாயிருக்கும். ராகு நல்ல நிலையில் இருக்கணும். ராகு கண்ணியில் இருந்தாலும் சூப்பராக இருக்கும். அஞ்சாம் இடத்துல அஞ்சுலேருந்து ராகு தசைலாம் பெரிய புகழெல்லாம் நடக்கும், அவங்க பெரிய வளர்ச்சி. சரிங்களா? இதுவரை வீடு வாங்காத இருக்கவங்க, ஏன் நிறைய பேர் வீடு வாங்காமல் இருப்பாங்க ரிஷபலத்துக்காரங்களாம், சரிங்களா? வீடு வாங்காமல் இருக்க ரீசன் தான், அவன் தான் ஏழு கூடிய மனைவி செவ்வாய், அவனே பன்னெண்டாம் அதிபதியாக ஆயிடுறாரு. அவரோட தசை வரணும், அவரோட புத்தி வரணும், அவரோட அந்தரங்கள் நடக்கும்போது வீடு வாங்குறதுக்கு உண்டியான வளர்ச்சிகள் கிடைக்கும். புரியுங்களா? வீடு கட்டுற மாதிரிலாம் மேக்ஸிமம் வாங்க மாட்டாங்க. மேக்ஸிமம் ஃப்ளாட் வீடு மாதிரி தான் வாங்குற மாதிரி இருக்கும் அவங்களாம். மேக்ஸிமம் ரிஷபலத்துக்காரங்களாம் வீடு இடம் வாங்கி கட்டுற மாதிரிலாம் இருக்குன்னா அவனே விரையாதிபதி ஆயிடுறான் பன்னெண்டாம் இடத்துல. அதனால இதுவும் வந்து அவங்களுக்கு வந்து பொருந்தும். அதனால ரிஷபலகத்துக்காரர்கள் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க வழிபாடு தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு, ரெண்டு அஞ்சு கூடியவர் பெருமாள் வழிபாடு பண்ணலாம், குலதெய்வ வழிபாடு பண்ணலாம். இதெல்லாம் பண்ணால் அவங்க வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். அதிர்ஷ்ட தெய்வமே அவர் பெருமாள் தான் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது சனி கெடுக்க சொல்றார். அவர் எந்த நிலையில இருந்தாலும் சரி, சனி வந்து அவர் பாக்யாதிபதியார், அவரை தகப்பனார் ஆயிடுறார். அப்போ இந்த லக்னத்துக்கு எந்த ஒரு கெடுதலும் தீய பலன்களும் செய்ய மாட்டார். அவர் கெட்ட நிலையில இருந்தாலும் சனி பகவான் தீமை தீய பலன் செய்வார். லக்னத்திலேயோ இருந்தாலும் சரிங்க, அவர் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருந்தாலும் சரிங்க, கெடுதல் செய்ய மாட்டார். சனினால் எந்த கெடுதலும் இல்லை. சனி தசை நடந்தால் அவர் நல்ல யோக பலன் தான் நல்லா நிச்சயமாக அனுபவிப்பார். ரிஷபலத்துக்காரர்கள் சனி தசை யோக பலனை செய்வார், புதன் பகவான் யோக பலனை செய்வார். மீதி தசைலாம் வந்து அவருக்கு சுமாராக தான் இருக்கும் இருக்கும் புரியுங்களா? சொல்கிற அளவுக்கு பெருசாக இருக்கார். அவர் ஒரு ஜாதகத்தில் முதல்ல நம்மளுக்கு என்ன தசை நடக்குதுன்னு நீங்கள் முதல்ல பார்த்துக்கணும். பார்த்துட்டு அப்புறம் நம்மளுக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். யோகாதிபதி சாரம் வாங்கியிருக்காரா? இப்போது ஒரு சந்திர தசை நடக்குதுன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு மூணு கோடி தசை நடக்குது. அவர் வந்து புதனோட த ச சாரம் வாங்கி வந்து தசை நடத்தினா ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா ரெண்டு கூடிய யோகாதிபதி தசை தசை தான் வாங்கியிருக்கார். அதே மாதிரி உங்களுக்கு யோகாதிபதி சாரம் யார் வாங்கியிருக்கான் அப்படின்னு பார்க்கணும். பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிச்சயமாக தனப்பிராப்தம், புத்திரப்பிராப்தம், பெயர் புகழ், ஐந்தாம் இடம் புத்திஸ்தானம், புத்தி கூட தான் புதன். அவங்களுக்கு புத்தி நல்லா இருக்கும், புகழ் நல்லா கிடைக்கும், பெயரும் புகழும் வாழ்வார். இந்த லக்னத்துக்காரர்கள் நல்ல யோக தசை நடக்க வேண்டும். அவருக்கு குரு தசை மட்டும் மேக்சிமம் நடக்கவே கூடாது. புரியுங்களா? செவ்வாய் தசையும் அதே மாதிரி தான். புரியுங்களா? சூரிய தசையும் அதே மாதிரி விசேஷம் கிடையாது. புரியுங்களா? ஸோ சூரிய தசை ஒரு விசேஷம் கிடையாது, சந்திர தசை விசேஷம் கிடையாது, செவ்வாய் தசை கூட அவ்வளோ விசேஷம் கிடையாது. அவருக்கு நல்ல விசேஷமான தசை வந்து பார்த்திங்கன்னா புதனும் சனியும் தான் சொல்லக்கூடியது. சுக்கிர தசையும் மீடியம் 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 மீடியமாக தான் இருக்கும். ஏன்னா வந்து அவர் லக்னாதிபதி அவரே ஆறு கூடியன்றதால அது கூட வந்து ஒரு பெரிய வளர்ச்சியெல்லாம் உங்களுக்கு கொடுக்காது. வளர்ச்சி கொடுக்குற தசை வந்து பார்த்திங்கன்னா புதன் மகா தசையும் சனி மகாதசையும் மிகுந்த விஷயம். சனி மகாதசையில் நிம்மதியாக இருப்பார். நிம்மதியான வாழ்வு, ஏற்றங்கள், மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே கிடைக்கக்கூடியது சனி மகாதசையில் சொல்லிட்டு அவர் குணாதிசயங்கள் ஒரு கேரக்டரை வந்து நம்ம மாற்றிக்கணும். பிரச்சனை அவர் வராமல் பார்த்தீங்கன்னா எல்லா விதத்துலையும் அவர் பார்க்கும்போது பிரச்சனை அவரால் தான் வரும். அந்த தசை நடக்கும்போது கண்டிப்பாக சுக்கிர தசை வந்துச்சுன்னா ஏதோ சிக்கலில் மாட்டிப்பார். வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு ஏதாவது ஒன்று நடக்கும். எல்லா ரிஷபராசி லக்னத்துக்காரர்களும் நீங்கள் பார்க்கலாம். பிரச்சனை ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸுன்னு ஏதாவது பிரச்சனை வந்து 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 அவங்களுக்கு போயிடும், சரியாகிடும் எல்லாமே. ஆனால் நிச்சயமாக அவங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். நல்ல யோக தசை நடக்கும்போது நல்ல வளர்ச்சி அடைவார், சொத்து பத்து வாங்குவார். பின்யோக ஜாதகம் சனி யோகாதிபதியாக வந்துட்டாவே, இந்த லக்னத்துக்கு யோகாதிபதி வந்துட்டாவே அவர் பின்யோக ஜாதகம் வயசு ஆக ஆக நல்ல வளர்ச்சி ஆவார், நல்ல பெயர் புகழ் கிடைப்பார், நிம்மதியாக வாழ்வு, சந்தோஷமாக வாழ்வு, நிச்சயமாக வாழ்வார். புரியுதுங்களா? பெருமாள் வழிபாடு எப்போவுமே அவங்க பண்ணணும். நிச்சயமாக பண்ணுங்கள். புதன்கிழமைனா பெருமாள் கோயிலுக்கு போங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் வளர்ச்சி மாற்றத்தை நிச்சயமாக நிறைய கிடைக்கும். நல்லதே நடக்கும், சந்தோஷம் பெறுவீர்கள். மக்கள் சொங்கள் சொந்தங்கள் சூழ இன்பமாக வாழ வேண்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.